ஆரிய கருத்தியல்ல என்ன நடந்திருக்குன்னா கற்கணுன்னு ஆசைப்பட்ட ஒரு பையன் போய் ஒரு ஆசிரியர்கிட்ட கற்கணும்னு கேட்டபொழுது நீங்க எந்த ஆளுன்னு கேட்டு உனக்கு சொல்லித்தரமாட்டேன்னு அனுச்சிட்டார் ஆனா அவனே போய் வில்வித்தை கற்றுக்கிட்டு அவர்கிட்ட போய் நின்னபோது அவருடைய கட்டை வரலை அவர் வாங்கிட்டார் சமத்துவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற இடத்துல சமத்துவமும் சமூக நீதியும் இருக்கணும்னு சொல்ற ஒரு கட்சி ஒரு கொள்கை ஆட்சியில் இருக்கும்பொழுது அவங்க எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை திட்டங்கள் முடிதோ அத்தனை திட்டங்களையும் போடுறாங்க நமக்கு உடன்பாடு இல்லாத அல்லது கொள்கையாக அரசியலாக முரண்பாடு கொண்ட ஒரு கட்சி ஒன்றியத்தை ஆளும்போது எந்த உதவியும் இல்லாமல் கைகளை கட்டி கால்களை கட்டி தண்ணீரில் போட்டதுக்கு அப்புறமா நீந்தலாம் என்று பார்க்காமல் தான் நீந்தி தமிழக மக்களையும் கரை சேர்க்கக்கூடிய ஒரு உழைப்பை செலுத்தியிருக்கக்கூடிய இந்த முதல்வருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வழக்கம் கல்வியை பற்றி நான் நிறைய யோசிச்சிருந்தேன் பட் சில கருத்துக்கள் மட்டும் சொல்லலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் கல்வியை பற்றி இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் ஒரு பாண்டிய மன்னன் அவர் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார் பாலகிருஷ்ணன் ஐயா வந்து பல இடங்கள் அதை பற்றி பேசியிருக்கிறார் அதோடைய கடைசி நாலு வரிகள் ரொம்ப முக்கியமானது வேற்றுமை பொருந்திய நாற்பால் உள்ளும் கீழ்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் கண் படுமே அப்படின்னு சொல்றார் கல்விக்கு வந்து இரண்டு குணங்கள் இருக்கு அதில் ஒரு குணம் இப்ப இவர் சொல்றது அது என்ன குணம்னா கல்வி வந்து கீழே இருக்கிறவன் கற்ற பின்னாடி மேலே இருக்கிறவனும் அவனை மதித்து அவனோடு சேர வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும் இது முதல் காரணம் ரெண்டாவது கல்வி என்ன செய்யும் அப்படின்னா அதை எழுதிட்டே வந்திருக்கேன் விவேக சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் ஒரு பாடல் இருக்கு வெள்ளத்தால் போகாது வெந்தனலால் வேகாது மண்ணலாலும் ஆகாது மன்னராலும் எடுத்துக்க முடியாது கொடுத்தாலும் நிறை ஒழிய குறையாது அது என்னன்னா நம்ம எதுக்கு படிக்கிறோம் படிச்சு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றி அப்பா அம்மாவை காப்பாற்றி குழந்தைங்களை காப்பாற்று காப்பாங்க அதை நான் ஒரு வேலை என்னால் முடிஞ்சு நான் ஒரு ஒரு கோடி ரூபாய் யாருக்கும் கொடுக்கறேன் கொடுத்தேன்னா அவங்களால சந்தோஷமா வாழ்ந்துட முடியும் ஆனா என்கிட்ட அந்த ஒரு கோடி ரூபாய் இருக்காது என்ன அதை கொடுத்துட்டேன் ஆனா கல்வி இருக்கு இல்லையா அதை வைத்து நாம நாம பணம் ஈட்டும் போது அந்த கல்வி என்னையும் அறிவாளியாகவே வைத்திருக்கும் அதை வாங்குபவரையும் அறிவாளியாக வைத்திருக்கும் என்னிடம் இருக்கும் கல்வி அவருக்கும் போய் சேரும் அவரை எனக்கு சமமாக மாற்றும் அல்லது என்னை அவருக்கு சமமாக தான் கற்க வந்து கற்கக்கூடாதுன்னு பழங்காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தடுத்துக்கிட்டே இருக்காங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நாம ஏன் நடுவில் கல்வி யோசிக்கணும் ரெண்டு விதமான கருத்தியல்கள் இருக்கு கல்வியை சார்ந்து ஒன்று திராவிட கருத்தியல் எல்லாரும் படிக்கணும் எல்லாரும் எல்லாரும் அறிவாளியாக இருக்கணுங்கிறது இதை வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா இந்த பாண்டிய நெடுஞ்செழியன் காலத்திலிருந்து போன போன செஞ்சுரியில் இருந்த பாரதியார் வரைக்கும் அவர் கூட சொல்லியிருக்காரு அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டலும் ஆலயம் பதினாயிரம் கட்டலும் அப்படின்னு சொல்லி அதோடைய எண்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்த பல புண்ணியங்களை தாண்டி கோடி மடங்கு பெரிய புண்ணியம் அங்கு ஒரு ஏழைக்கு கல்வி அறிவித்தல் சொல்லியிருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான செயல் வந்து கல்வி அறிவிக்கிற இப்போ ஆரிய கருத்தியல்ல என்ன நடந்திருக்குன்னா கற்கனூன்னு ஆசைப்பட்ட ஒரு பையன் போய் ஒரு ஆசிரியர்கிட்ட கற்கணுன்னு கேட்டபொழுது நீங்கள் எந்த ஆளுன்னு கேட்டு உனக்கு சொல்லி தர மாட்டேன்னு அனுச்சிட்டார் ஆனால் அவனே போய் வில்வித்தை கற்றுக்கிட்டு அவர்கிட்ட போய் போது அவருடைய கட்டை வரலை அவர் வாங்கிக்கிட்டார் அவர்கிட்ட போய் கர்ணன் பின்னாடி கற்றுக்கணும்னு பொழுது கர்ணனையும் நீ என்ன ஆளுன்னு கேட்டு அம்சிட்டார் அவர் கிருப்பாச்சாரியார்கிட்ட போய் கேட்டபொழுது அவர் கேட்கும்பொழுது இல்லை நான் மேட்டுக்குடின்னு சொல்லி அவர்கிட்ட தொழில் கற்றுக்கிட்டார் ஆனால் அவரும் அப்படிப்பட்டவர் இல்லைன்னு தெரியும் தெரியும்பொழுது அவர்கிட்ட நீ கற்ற கல்வியெல்லாம் முன்னே விட்டு ஒரு நாள் போய்விடும் சொல்லி சாபம் கொடுத்து அதையும் பிடிங்கிக்கிறார் இப்படி துரோணாச்சாரியார் கிருபாச்சாரியார் ஆரம்பித்து ஆச்சாரியார் வரைக்கும் நாம் படிப்பதை தடுத்து கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் இந்த கொள்கைக்கு எதிராக சமத்துவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிற இடத்துல சமத்துவமும் சமூக நீதியும் இருக்கணும்னு சொல்கிற ஒரு கட்சி ஒரு கொள்கை ஆட்சியில் இருக்கும்பொழுது அவங்க எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை திட்டங்கள் முடிதோ அத்தனை திட்டங்களையும் போடுறாங்க காலை உணவு கொடுக்குறாங்க நான் முதல்வன் இருக்குது தமிழ் புதல்வன் இருக்குது இந்த இப்படி அவங்க ஒரு வரிசையா திட்டங்கள் போட்டு எப்படியாவது படிச்சுருங்கன்றாங்க இல்ல நீங்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்து கொடுக்குறாங்க வேறு யார் ஆட்சி பண்ணாலும் அவங்க வந்து மடிக்கணினி கொடுக்குறாங்க சைக்கிள் கொடுக்குறாங்க எப்படியாவது படித்து மேலே போயிருங்கிறாங்க இதை தடுப்பதற்கு அவங்க முன்னே கட்டையவரலை கேட்ட மாதிரி கர்ணனுக்கு அம்னிஷியா கொடுத்தா மாதிரி இப்போ புதிய கல்விக் கொள்கைக்கு ஒன்று கொண்டாந்து உங்கள படுக்கிறத அதுக்கு பார்க்குறாங்க இதை இப்படி அவங்க தடுத்து இதை ஏற்க மாட்டோம்னு சொன்னவங்களுக்கு நமக்கு நியாயமாக வர வேண்டிய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி பணத்தை தரமாட்டேன்னு சொல்கிறாங்க இப்போ நமக்கு உடன்பாடு இல்லாத அல்லது கொள்கையாக அரசியலாக முரண்பாடு கொண்ட ஒரு கட்சி ஒன்றியத்தை ஆளும்போது எந்த உதவியும் இல்லாமல் கைகளை கட்டி கால்களை கட்டி தண்ணீரில் போட்டதுக்கு அப்புறமா நீந்தலாம் என்று பார்க்காமல் தான் நீந்தி தமிழக மக்களையும் கரை சேர்க்கக்கூடிய ஒரு உழைப்பை செலுத்தியிருக்கக்கூடிய இந்த முதல்வருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்